விருச்சிக ராசிக்கான பலன்கள். ராசி சூரியன் மாத பிற்பகுதியில் விருச்சிகத்தை வந்து விடுவார். பத்தாவது சூரியன் குருவின் பார்வையில் இருப்பார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் சூப்பராக இருக்கும். ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் ராசி அதிபதி குரு எட்டில் உச்சமாக இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்கள் வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்வார்கள். திருமணமாகாத தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது. ஒன்பதாவது சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து விடுவார். மாத பிற்பகுதியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார்கள். வெளிநாட்டுக்கு செல்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கிறது. தனுசு ராசிக்கு மாதம் நன்றாகவே இருக்கிறது. மகர ராசிக்காரர்கள் பலன்கள். மகர ராசிக்காரர்கள் ராசி அதிபதி சனி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மாத பிற்பகுதியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் விருச்சிகத்தில் இருப்பார்கள். சூரியன் விருச்சிகத்துக்கு வந்து விடுவார். குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். ஸோ மகராசிகளுக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணமும் இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதாரம் சூப்பராகவே இருக்கும். மூன்றாம் குரு ஏழாம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். திருமணமாகாத மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். அஞ்சாவது சுக்கிரன் குருவும் பார்வைக்கிறார். குழந்தை இல்லாத மகராசிக்கு குழந்தை கிடைக்கும். கும்பராசிக்கான பலன்கள். கும்பராசிக்கான பலன்கள். ராசி சனி இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இருக்கிறார்கள். குருவின் பார்வை இருக்கிறார்கள். தொழில் செய்கிற கும்பராசிக்காரர்களும் யோகா அளிக்கும் ஏழு சனி இருந்தால். ரெண்டாவது குருவே பத்தாவது செவ்வாயை பார்க்கிறார். கும்பராசிக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது. வேலை இல்லாத கும்பராசிக்கெல்லாம் வேலை கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்து கொண்டிருக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். மீனராசிக்கான பலன். மீனராசிக்கார பலன்கள். ராசி குரு உச்சமாக இருக்கிறார். எட்டாவது சுக்கிரன் குருவின் பார்வை இருக்கிறார். மீனராசிகளுக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீர்கள்.
ரெண்டாவது செவ்வாய் குருவின் பார்வை இருக்கிறதால் உங்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். இவன் ஜென்மசனி நடக்கும்போதும் ஜென்மசனி நடக்கும்போதும் உங்களுக்கு ஒரு வருமானம் நன்றாகவே இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. மீனராசிக்காரிக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது.